வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வேண்டும். அதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய ராசின் பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் பஞ்சாங்கம், திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விபரத்தை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 6/1/2025. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை. மாலை 6:24 வரை சப்தமி திதியும் அதன் பின் அஷ்டமி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை 7:07 வரை உத்திரட்டாதியும் பின்பும் ரேவதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் காலை 2:05 வரை பரிகமும் பின்பு சிவநாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 7:21 வரை கர்சையும் பின்பு மாலை 6:25 வரை வனிசை கரணமும் பின்பு பட்பிறை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:30 வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 7:52 முதல் 9:20 வரையும், இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை 10:48 முதல் மதியம் 12:46 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் 1:45 முதல் 3:13 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையாக காணப்படுகிறது. கிழக்கு திசையில் அவசியமான பணிக்கு செல்ல இருப்பவர்கள் தயிரை தானமாக கொடுத்துவிட்டு உங்கள் பணிகளுக்கு செல்லலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். மற்றும் இன்றைய நாளில் விவசாயங்களுக்கு விவசாய பயிரிடுதல், நிலத்தை உழுதல் போன்ற விடயங்களுக்கும், தாவரங்கள் போன்ற விடயத்துக்கும் மற்றும் உணவகங்களில் உணவுகளை செய்வதற்கான விடயங்களுக்கும் இன்றைக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மற்றும் மதிய நேரங்களில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களில் விண்ணப்பிப்பதல், வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பித்தல் போன்ற விடயங்களுக்கும் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய நாளுக்கான 12 ராசிகளுக்கும் ராசி பலனை பார்ப்போம். அவரவர்கள் ஜனன ஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையிலும் நடக்கும் தசாபுத்தி அடிப்படைகளும் சிறு சிறு வேறுபாடுகள் காணப்படலாம். முதலாவதாக நாங்கள் மேசராசியை பார்ப்போம். மேசராசி அப்படின்னாலே கொஞ்சம் வேகமாகவும் நேர்மையாகவும் நடக்கக்கூடியவர்கள். மேசராசி அன்பர்களோட இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு இன்றைக்கு யோகமான நாளாக அமைகிறது. தாய் மூலியமாகவோ தாய் வழி உறவுகள் மூலியமாகவோ சில அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக விற்காம நிலுவையில் இருந்த வீடு, காணி போன்ற விடயங்கள் இன்று விற்கதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்றும் கணவன் மனைவி இடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நிலவி வந்திருந்தால் இன்னைக்கு அது சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதன் மூலியமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷம் போன்றவர்கள் ஏற்படும். வீணாக செலவுகள் செய்து கொண்டிருந்தீங்கன்னா அதுவும் இன்றைக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கான நன்மையான செலவுகளாக மாற்றப்படும். சுபகாரியத்துக்கு செலவுகள் செய்யக்கூடிய செலவாக அந்த வீண் விரயமானது மாற்றப்படும். வெளிநாட்டு விசாவுக்காக காத்திருப்பவர்கள் அல்லது விண்ணப்பிக்க இருப்பவர்கள் இன்றைய நாள் மேசராசிக்காரர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்றைய நாள் மேலும் உங்களுக்கு நல்ல நாளாக அமைவதற்கு சிவபெருமான் வழிபாடு, அடுத்து பெண் தெய்வங்களாகிய பார்வதி அம்மன், அம்பாள், ஆதிபராசக்தி வழிபாடுகள் செய்வதன் மூலமாக இன்றைய நாள் மேலும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போமானால் ரிஷபராசிக்காரங்களே எப்பயுமே அமைதியும் பொறுமையையும் அழகையும் ஆடம்பரத்தையும் வெளிப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கடினமான நாளாகத்தான் இருக்க போகுது. உங்கள் முயற்சிகளில் தடைகள், இளைய சகோதர சகோதரிகள் மூலால் மன வருத்தங்கள், அவர்கள் மூலியமாக தடைகள், எதிர்பார்த்த ஆசைகளை நிறைவேற்ற முடியாத சில சூழ்நிலைகளும் ஏற்படும். அதுபோல் மூத்த சகோதரர்கள் மூலியமாகவும் இன்னைக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அப்போ சகோதரத்துவத்திடமிருந்து கொஞ்சம் அமைதியையும் நிதானத்தையும் கடைப்பிடிக்கிறது நல்லது. மற்றது வியாபாரங்கள்ல இருந்து எதிர்பார்த்த லாபத்தையும் இன்னைக்கு கொஞ்சம் தடைகள் இருக்குது. அப்போ இதிலிருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் வெளிப்படுவதற்கு நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடையும் சிவபெருமான் வழிபாடையும் தர்மசாஸ்தா வழிபாடையும் செய்வது இன்றைய நாளில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சங்கடங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பை நல்கும். மிதுன ராசி நேயர்களே, காற்று ராசி. ஒரு விஷயத்தை உலகிற்கு பரப்பணும்னா மிதுனக்காரங்கள்ட்ட சொல்லிட்டா அவங்க பரப்பிடுவாங்க. மிதுனம் என்றாலே பேச்சு திறனும் ஆற்றலும் சிந்திக்கும் திறனும் உள்ளவர்கள், இனிமையாக பேசக்கூடியவர்கள், சந்தைப்படுத்தல் மேலாண்மையில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்று சிறிய நெருக்கடிகளை சந்திக்க போகிறீங்க. குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் காணப்படும். குடும்ப ஒற்றுமையில் சில சில பிரச்சனைகள் காணப்படும். தன வரவுகளில் அதை சேமிக்கிற இதில் சில பிரச்சனைகள் காணப்படுகிறது. சேமிப்பு விரயமாகவோ கரைவதற்காக காலமாக காணப்படுகிறது. மற்றும் நீங்கள் பேசுவதன் மூலமாக இனிமையாக பேசக்கூடிய நீங்கள் இன்று பேசினால் சில சங்கடங்களை அனுபவிக்க நேரிடும். அப்போ பேசும் பேச்சிலையும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறத அறிஞ்சு தெளிவாக பேசுனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் செய்பவர்கள் அவங்களுக்கு சில தடைகளும் உபாதைகளும் இன்று இருக்கிறது. இப்போ அதற்கான முன்னடவடிக்கைகள் எச்சரிக்கைகளை செய்து வைப்பது நன்மையை பயக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய விஷ்ணு பகவான் வழிபாடையும் சிவபெருமான் தர்மசாஸ்தா வழிபாடையும் செய்வது சிறப்பை தரும். அடுத்து கடகராசியை பார்ப்போம். கடகராசி நேயர்களே, என்றுமே தாய்மை குணம் அதிகமாகவே உங்களுக்கிட்டே இருக்கிறது. கடகத்தின் அதிபதி சந்திரன் ஆகிறார். சந்திரன் 15 நாளைக்கு ஒருக்கா வளர்வார், 15 நாளைக்கு ஒருக்கா தேய்வார். அதுபோல் உங்கள் மனகமும் எப்பவும் மாறி மாறியே இருக்கும். இன்றைக்கு ஒரு நிலையில் ஓகே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா அதையே நீங்கள் மாற்றி அடுத்த கொஞ்ச நாளில் பேசக்கூடிய நிலைகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கு நாள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு ஒன்று, முதல்ல உங்களுடைய முயற்சி, உங்களுக்கான மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. முயற்சியில் தடைகள் இருக்கிறது. உங்களுடைய ஆளுமை திறமைகளை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அதுவும் தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலியமாக கிடைக்கும். தெய்வ அனுகூலங்கள், தெய்வ வழிபாடுகளில் இன்று கொஞ்சம் தடை காணப்படுகிறது. இதையெல்லாம் நீங்கள் சரி செய்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வதன் மூலமாகவும் மற்றும் கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகள் செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசி ஆளுமை திறமை, அதிகாரம், தான் எடுப்பது சரியாகத்தான் இருக்கும் என்ற எண்ணத்திலேயே நீங்கள் செயற்படுவீங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இன்று ஒரு சிறந்த யோகமான நாளாகும். பூர்வீக சொத்தின் மூலம் அனுகூலங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மற்றும் எதிர்பார்த்திருந்த இன்சூரன்ஸ் சொத்துக்கள் வருகையின் மூலியமாகவும் இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கிறது. வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு விசாக்கு காத்திருப்பவர்கள் இன்று அந்த விசா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று சிம்மராசினியர்கள் அந்த விசாவுக்காக விண்ணப்பிக்கலாம். இன்று அதுக்கான நல்ல நாளாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு உங்களுக்கு நல்ல நாளாகவும் யோக நாளாகவும் இருக்கிறது. மேலும் அதை சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும், அதாவது ஐயப்பன் வழிபாட்டையும் செய்வதன் மூலமாக இன்று யோகங்களை பல்மடங்காக நீங்கள் பிறக்கிக் கொள்ளலாம். கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு மூத்த சகோதரர் வழி யால் உங்கள் குடும்பங்களில் சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ குடும்ப பிரச்சனைகளில், அதாவது கணவன் மனைவிகளுக்கு இடையிலான நடக்கும் பிரச்சனைகளில் மூத்த சகோதரர்களை இடப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் தலையிட்டால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வலுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்றைக்கு நீங்கள் அதிகமாக எதையும் ஆசைப்படாமல் இருக்கிறது நல்லது. அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதனாலேயும் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அது உங்களுக்கான ரெண்டாவது குழந்தையை பாதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
மற்றும் தொழிலில் பங்குதாரர்கள் அவர்கள் மூலியமாகவும் சில சில மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாகவும் சில சில குழப்பங்கள் ஏற்படும். ஸோ இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக மாற்றிக்கொள்வதற்கு சிவபெருமான் தர்மசாஸ்தா வழிபாடோடு கூடி மகாலட்சுமி வழிபாடையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் நன்மையான நாளாகவும் அமையும். அடுத்து துலா ராசி நேர்கள், நன்மையை தீமையை எளிதாக இடை போட்டு பார்க்கக்கூடியவர்கள். ஒருவர் நல்லவரா கெட்டவரா, அவர்களின் செயல் நன்மையா தீமையா அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்தில் அவரோட உரையாடின சில நிமிடங்கள்லேயே உங்களால் தீர்மானித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட துளாராசி நேர்களே, இன்று உங்களுக்கான ராசி பலன் எப்படி இருக்குதுங்கிறத பார்ப்போம். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். செய்யும் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் தடையின்றி சிறப்பாக நடக்கக்கூடிய நாள். கடன்களை திருப்பி கொடுக்கக்கூடிய நாள். நீண்ட நாள் நோயில் அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்கள், சில துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் இன்று அதற்கான நிவாரணத்தை, மருத்துவ சிகிச்சையை பெறுவதற்கான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான யோகமான நாளாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களுக்கு மேலும் இந்நாளை சிறப்பான நாளாகவும் யோகமான நாளாகவும் மாற்றிக்கொள்ள சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா மற்றும் பெண் தெய்வங்களாகிய, அதுவும் சிறிது உக்கிரமான தெய்வங்களாகிய காளி மற்றும் துர்க்கை அம்மன், மாரியம்மன் வழிபாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு மேலும் இந்த யோகத்தை பெருக்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக நம்ம விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி வெட்டொண்டு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கள். தேவையான விஷயத்தை தேவையான இடத்துல சரியாக பேசி கூடியவர்கள் மற்றும் செவ்வாவின் ஆதிக்கம் இருப்பதனால் துணிச்சலும் கூடவே இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். இன்று உங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலம் சில மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலியமாக உங்களுடைய குழந்தைகளுக்கான பிரச்சனைகள் உருவாகலாம். மற்றும் இதுவரை நீங்கள் ரகசியமாக உங்கள் காதலை வச்சிருந்தா தந்தை தந்தை வழி உறவுகள் மூலியமாகவோ இல்லை தந்தையே நீங்கள் வெளியே போகிறத பார்க்கலாம். அப்போ அது வெளிவருவதற்கான காலமாகவும் இது இருக்கலாம். அப்போ அந்த விடயங்களிலும் கவனம் தேவை. இப்போ காதல் விவகாரங்கள் தந்தை உறவுகள் மூலியமாக அல்லது தந்தை வழி ஆகலிலும் சில அவதானத்தோடு இருப்பது நல்லது. தந்தையின் உடல் நலத்திலும் சில பிரச்சனைகள் காணப்படலாம். அதத்தையும் சரிவர வைத்தியசாலையில் சென்று சரியான சிகிச்சையை நாடுவது நன்றது. இன்றைய நாள் மேலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய மகாலட்சுமி வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு மற்றும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் அதிர்ஷ்டமான நாளாகவும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து தனுசு ராசி நேர்களே. தனுசு அப்படின்னாலே குரு பகவான் தான் அதுக்கு அதிபதியாக இருக்கார். குரு பகவான்றவர் எல்லாருக்கும் ஆலோசனை கொள்ளக்கூடிய தேவர்களினுடைய குரு, கிரகஸ்பதி, சகல படைப்பிற்கும் ஆதாரமாகவும் மூலாதாரமாகவும் இருக்கிறது. அப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது எல்லா படைப்புக்கும் மூலமாக இருக்கிற கருவமைப்பை கொண்டக்கூடிய ராசியாகும். அதுவே பணம் அதிகமாக பாவனையில் இருக்கும் இடங்களான கருவூலம், திரைசேரி, வங்கி போன்றவர்களுக்கு தனுசுங்கிற இடம் சிறப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைக்கு ராசி பலனை பார்ப்போம். இன்றைக்கான பலன் சில மனபயங்கள், அதாவது வாகனத்தில் செல்லும்போது நம்ம அடிபட்டுருவோமா, எங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்படுமா, இல்லை அதனால் எங்களுக்கு உயிர் போகிறதுக்கே வழி இருக்காங்கிற சில மன பயங்களும் சஞ்சலங்களும் உங்களை தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருமா, அம்மா கொஞ்சம் உடல்நிலை அசௌகரியமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது ஆயிருமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த வீட்டுக்கு ஏதாவது நாங்கள் தங்கியிருக்க வீட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு மனம் பதை பதைத்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. சிறு சிறு விபத்துக்களும் ஏற்படலாம். எதிர்பார்த்த தந்தை வழி பூர்வீக சொத்துக்களிலும் சிறு முரண்பாடுகள் காணப்படலாம். எதிர்பார்த்த இன்சூரன்ஸில் கூட சில தடைகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்கலாம்.
இந்த பிரச்சனைகளிலும் மனக்குழப்பத்திலிருந்தும் மனப்பயத்திலிருந்தும் விடுபடுவதற்கு சிவபெருமான் அதுலேயும் மித்துஞ்ச ஜபம் அப்படிங்கிற மந்திரத்தை, மித்துஞ்ச மந்திரம் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபம் பண்ணுறது மூலியமாகவும் உங்கள் இந்த மனபயம் மனக்குழப்பத்திலிருந்து வெளிவரலாம். அதோடு ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாளில் இருக்கக்கூடிய சகல இன்னல்களிலிருந்தும் நீங்கள் வெளிப்பட்டு வெற்றியை அடையலாம். அடுத்து மகர ராசி நேயர்களே, மகரத்தின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் கொஞ்சம் மந்தமாகவே நகரக்கூடியவர். அவருக்கு மந்தன் என்ற பெயரே இருக்கிறது. அப்போ மகர ராசிக்காரங்க என்னத்தான் புத்திசாலியாக இருந்தாலும் எதை செய்யறதுக்கு திறமைகள் இருந்தாலும் தன்னை வெளிப்படுத்துவதற்கு கொஞ்சம் அஞ்சுவாங்க. அஞ்சுறதுன்றதை விட சிறிய சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லலாம். எதையும் ஒரு உற்சாகமாக முயற்சியோடு செய்வதற்கு இன்றைக்கி இல்லை நாளைக்கு பார்த்துக்கொள்வோம் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி நேயர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு யோகமான நாளாகவும் நன்மையான நாளாகவும் இருக்கிறது. உங்கள் மனைவி, உங்கள் கணவர் உங்களுடைய சகல முயற்சிக்கும் உறுதுணையாகவும், இப்படி செய்வோம், இப்படி செஞ்சால் சரி வரும் அப்படின்னு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகவும், நீங்கள் செய்கிறது சரி அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இப்போ அதன் மூலியமாக உங்கள் முயற்சிகள் சிறப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் உங்களுடைய நண்பர்கள், இவன் சொன்னால் சரியாக இருக்கும், இவன் செய்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும், இவனை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கான நல்ல பெயர்களை எடுத்து கொடுக்கும். இளைய சகோதரர்கள் மூலியமாகவும் இன்று உங்களுக்கு நன்மைகளும் யோகங்களும் கிடைக்கிறதுக்கான வழிகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நன்மைகளை, யோகத்தை பல்மடங்காக பெருக்கிக் கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடையும் முருகப்பெருமான் வழிபாடையும் செய்வது சால சிறப்பாகும். அடுத்து கும்பராசி நேர்களே. கும்பம் சனி பகவானுடைய இன்னொரு ஆதிக்கம். கும்பம் என்றாலே நிறைவு, முழுமை என்று சொல்லுவாங்க. ஒரு கும்பராசிக்காரர்கள் எதையும் ஆழமாகவும் நிறைவாகவும் முழுமையாகவும் கற்று தேர்ச்சி அடையக்கூடியவர். அப்படிப்பட்ட கும்பராசி நேர்கள் இன்றைய ராசி பலனை பார்ப்போம். இன்று கடன் தொல்லைகள் கையில் இருக்கும் இருப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கடனை திருப்பி செலுத்த வீட்டில் இருக்கும் இருப்புகளையோ இல்லை சேமிப்பில் இருக்கும் பணத்தையோ எடுத்து அதை விரயம் செய்வதற்கோ திருப்பி செலுத்தவோ இழப்பீடாக இழக்க நேரிடும். மற்றும் உடல்நிலையிலும் சில உபாதைகளையும் சோர்வையும் சந்திக்க நேரிடலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர காரணமாக இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள், இதனால் எதிரிகள் உருவாவதற்கும் எதிரிகள் மூலியமான தொல்லைகளை அதிகரிப்பதற்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய நாளாகவும் ஒரு சங்கடமான நாளாகவும் காணப்படுகிறது. சங்கடத்திலிருந்து விடுபட்டு கொள்ள இந்த நாளை சிறப்பான நாளாக அமைத்து கொள்ள காளி, துர்க்கை, மாரியம்மன் வழிபாடுகளும் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடையும் செய்வதன் மூலமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல இன்னல்களையும் பிரச்சனைகளிலுமிருந்து நீங்கள் விடுபெற்று இன்றைய நாள் யோகமான நாளாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து மீன ராசி நேர்களே என்றால் குருவின் இன்னொரு ஆதிக்கப்பெற்ற ராசியாகும். இதுவே காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியாகும். மீன ராசியை கடந்தால் மோட்சம் அல்லது முத்தி என்பார்கள். ஏனென்றால் அது ஒரு மகா சாகரம், மகாவிஷ்ணு பாற்கடலில் உறையும் இடம் என்றும் கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பல சிறப்பு அம்சங்களை கொண்ட ராசியாகும் இந்த மீன ராசி. இந்த மீன ராசியின்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போமானால், இன்று அவர்களின் எதிர்பார்ப்பு, ஆசை பூர்வீகத்தில் தனது முயற்சியாலும் தன்னாலும் அதை கெடுத்து கொள்ள நேரிடும். காதலர்கள் இடையிலே சில சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், வேதனைகளை உருவாக்குறதற்கு நீங்களே காரணமாகிவிடுவீங்க. குழந்தைகள் மூலியமாகவும் சில பிரச்சனைகளும் நிலை சந்திக்க நேரிடும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இல்லை. இருக்கும் இடத்திலும் குழப்பம், குழந்தை மூலமாகவும் குழப்பம், காதலிலும் குழப்பம், எதிர்பார்ப்பிலும் குழப்பம். இதனால் சரியாக உங்கள் முயற்சிகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்த முடியாமல் உங்களுக்குள்ளேயே சில வேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் நாளை சிறந்த நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு மற்றும் குரு பகவான் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை.
அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. கல்வி அறிவுங்கிறது எங்களுக்கு ஒரு அறிவை கொடுக்கும். அதாவது உதாரணமாக ஒரு தேநீர் போடணும்னா தண்ணியை எந்த அளவுக்கு சுட வைக்கணும், தேயிலை எந்த அளவுக்கு போடணும், அதில் சீனி எந்த அளவுக்கு சேர்க்கணும், பால் அல்லது பால்மா எந்த அளவுக்கு சேர்க்கணும், எவ்வளோ நேரம் அதைகளை ஒழுங்காக அளவுகளோட தெளிவுபடுத்தணும் அப்படின்னு கொடுக்குற அறிவு தான் அறிவு. ஆனால் முதல் தடவை அந்த அறிவை பெற்றோன்னு நம்ம அந்த தேநீரை தயாரிக்கும் போது எதிர்பார்த்த சுவையோ எதிர்பார்த்த விதத்திலையோ இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அந்த விஷயத்தை திருப்பி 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 செய்யும்போது அதில் ஒரு நிபுணத்துவம் வரும். அப்போ எதை எந்த அளவு எப்படி கூட்டுனா எந்த அளவில் எப்படி செய்தால் உங்களுக்குன்னு வர்றது, இதுதான் அனுபவம். அப்போ அறிவுங்கிறது ஒரு ஆசான் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கிறது. அதில் நம்ம தொடர்ந்து பயிற்சி பெறும்போதுமான நிபுணத்துவம் கிடைக்கும். அப்போ அனுபவமே ஒரு சிறந்த ஆசான் என்கின்றதை நீங்கள் நல்லா நினைவில் வச்சுக்கணும். எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் அதை தொடர்ந்து, இன்றைக்கி எனக்கு எந்த வாடிக்கையாளையும் வரலை, அதனால் நான் சும்மா ஓய்வாக இருக்கிறேன் அப்படிங்கிறது இருக்காமல், அந்த தொழிலில் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் திருப்பி திருப்பி கற்றுக்கிட்டு அதை திருப்பி திருப்பி செய்யும்போது அதில் நிபுணத்துவம் அடைவீங்க. அனுபவம் உங்களை நிபுணராக மாற்றும். அப்போ அனுபவம் ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஜோதிட விதியின்படி ஒரு விஷயத்தை 5 வருடங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்வீங்களா இருந்தால் அதில் நீங்கள் ஒரு நிபுணர் ஆவீங்க. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க மாஸ்டர் அப்படிங்கிறது ஆயிடுவீங்க. இப்போ அனுபவம் சிறந்த ஆசான். அப்போ ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் அதில் அனுபவத்தை பெற்று நிபுணராக வரைக்கும் நீங்கள் அதை முயற்சிங்க, உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் ஜோதிட ராசி பலன் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை அனைவரையும் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.